யுனெஸ்கோவின் பழமையான உலக பாரம்பரிய தளம் இது. சரியான விடை பீக்கிங் கோட்டைகளின் நகரம். 1987ஆம் ஆண்டு முதல் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளமாக அறிவிக்கப்பட்ட நகரம் இது. சரியான விடை ஆண்டுகள். யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளமாக அங்கீகரிக்கப்பட்ட சீனாவின் பழமையான நினைவுச் சின்னம் இது. சரியான விடை குகைகள் முடியும். 1985 முதல் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளமாக அறிவிக்கப்பட்ட நகரம் இது. சரியான விடை வெனிஸ் மற்றும் அதன் லகூன். யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட ஐரோப்பாவின் மிக பழமையான தளம் இது. சரியான விடை கொலோன் கதீட்ரல். 1981ஆம் ஆண்டு முதல் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளமாக அறிவிக்கப்பட்ட நகரம் இது. சரியான விடை வெனிஸ் மற்றும் அதன் லகூன். யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட ஆசியாவின் மிக பழமையான தளம் இது. சரியான விடை பீக்கிங் கோட்டைகளின் நகரம். எந்த நகரம் 1987 முதல் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளமாக அறிவிக்கப்பட்டுள்ளது? சரியான விடை ஆண்டுகள். யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட ஆப்பிரிக்காவின் பழமையான தளம் இது. சரியான விடை ராபன் தீவு. 1985ஆம் ஆண்டு முதல் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளமாக அறிவிக்கப்பட்ட நகரம் இது. சரியான விடை வெனிஸ் மற்றும் அதன் லகூன். இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.